ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த லஞ்சு கூடை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் கலராக இருக்குது பாருங்கள். இந்த பூ எப்படி போடுறதுன்னு நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இந்த கூடையும் ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். லஞ்சு கூடை இந்த பூவும் போட்டிருக்கிறேன் பாருங்கள். அடியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கும்முள் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கூடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ இந்த பூ எப்படி போடலான்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பூ எப்படி போட போகிறோம், இந்த பூவும் எப்படி போட போகிறோன்னு பார்க்குறோம். இந்த கூடை வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இந்த கூடை எப்படி பண்ணுறதுன்னு. அதில் வேணால் இது உங்களுக்கு போட தெரியும், தெரியாதவங்களுக்கு தான் சொல்கிறேன். அந்த கூடையை பார்த்துக்கோங்க. அது வந்து நீல கலரும் இந்த கலரும் கலந்த மாதிரி இருக்கும். நீல கலரு ஸ்டார் வரும், இந்த கலரில் இப்படி இந்த சுற்றி வரும். ஸ்டார் கூடைன்னு போட்டிருப்பேன். அது மாதிரி அதுக்கு வேணால் அது பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த இதில் வந்து எப்படி இந்த பேர் பூ சுற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இதில் வந்து 2.75 அடி, நீங்கள் எந்த கலர் எடுத்துக்கிட்டாலும் சரி 2.75 கலர் 2.75 அடி வெட்டிக்கோங்க. வந்து கிளாஸ் ஒயராக இருந்தால் 2.5 அடி போதும். நான் இப்போ வந்து 2.75 அடி வெட்டியிருக்கிறேன். 1 விட்டு 1 தான் நான் போட்டிருக்கிறேன். இதை விட்டுட்டு இதில் போட போகிறோம். 1 விட்டு 1 போட்டிருக்கோம் பாருங்கள், இப்படி அழகாக இருக்குன்னு. நம்ம இதில் தான் நம்ம கோக்க போகிறோம். வெளியே உள்ளே இந்த இதுலேருந்து இது வரைக்கும் கோர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பின்ன போகிறோம். அந்த கோக்கிறத காட்டுறோம் பாருங்கள். இந்த ஸ்டாரில் ஓரத்தை வந்து கூராக வெட்டிக்கணும். இந்த ஒயரை கூராக வெட்டிக்கிட்டால் தான் சின்ன லூப்புலலாம் அது போக கரெக்டாக இருக்கும். ஒரு நாலில் சுருணா போதும், 4 நாட்டில். இதை அப்படியே இழுத்துக்கோங்க. உள்ளே வெட்டாத அளவுக்கு இழுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இதில் போடணும். இது வந்து ப்ளஸ் மாதிரி தான் வரும். இந்த பூவு பார்த்தா அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் போட்டு இதில் போடணும். அப்புறம் இதில் கொண்டு வந்து மேலே கொண்டு வரணும். இதுலேருந்து கோர்த்து இது உள்ளே கொண்டு வந்தோம். இதில் போட்டு அப்புறம் இங்கே போடணும். அப்புறம் இங்கேருந்து கீழே போடணும். ப்ளஸ் மாதிரி தான் வரும். நான் எப்படி கோக்குறேன் பாருங்கள், அதே மாதிரியே போட்டுக்கோங்க. ஒரு ஒரு நாட்டுக்கும் ப்ளஸ் மாதிரி வரும். இந்த மாதிரி முறுக்கு இல்லாமல் அப்படி சுற்றி எடுத்து விட்டுக்கோங்க. அப்புறம் கீழே இந்த பூ கொஞ்சம் நேரம் ஆகும். இது வந்து இது மேலே சொருகிறதுக்கு முன்னாடி இந்த பூவை போட்டுக்கணும். நான் வந்து எல்லாத்துலேயும் அப்படி தான் போட்டேன். உங்களுக்கு படம் போட்டு காட்டுறதுனால எல்லாத்தையும் சொருவிட்டு நான் போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் அந்த ஒயர் வந்து அதில் வந்து இடிக்குது. இப்போ இதில் ப்ளஸ் வந்துட்டு இப்போ இதில் போடணும். இதில் போடுறதுக்கு வந்து இதுக்கு இதில் மாட்டா வேணாம், இதுக்கு நேராக மாட்டிக்கங்க. இந்த ஓட்டை வேறு பெருசாக இருக்கும், அதில் மாட்டாமல் இதுக்கு நேராக மாட்டிக்கங்க. வளவாக அழகாக வரும். அதுக்கப்புறம் இதுக்கு நேராக வந்து இந்த லூப்பில் வரும். ஒரு நட ரெண்டு நட நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு பழக்கத்துக்கு வந்துடும், ஈஸியாக போட்டுடலாம் நீங்கள். அப்புறம் இந்த லூப்புலேருந்து இந்த மேலே இருக்கு பாருங்கள், இந்த லூப்பில் போட்டுரும். இது ப்ளஸ் வந்துட்டு இப்போ இதில் மேலே சுற்றிருக்கோம். இப்போ இது கீழே வரணும். சொருவத்துக்கு முன்னாடியே போட்டுக்கோங்க. சொருகிற வயிறு எனக்கு இப்போ இடிக்குது, சொருவத்துக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. இந்த லூப்பில் வரும். நீங்கள் எந்த லூப்பில் போட்டாலும் சரி, ஒரு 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 பூவுக்கும் ஒரு ஒரு நாட்டுக்கும் ப்ளஸ்ஸு இப்படி இப்படி ப்ளஸ் வந்துடணும். அதான் இந்த நாட்டு இந்த லூப்புள்ள வந்து அந்த ப்ளஸ் மாதிரி வந்துடணும். இந்த இதில் வந்து இந்த இதில் வர வேணாம், இதில் வரணும். இதில் வந்து அப்படியே தெரியும். இதில் கொண்டு வா. நீங்கள் ஒரு நட போட்டால் எப்படி போடுறது, எந்த லூப் எந்த வழியால் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும், நல்லா இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு. ப்ளஸ் மாதிரி வந்துட்டு பாருங்கள். இப்போ வந்து இப்போ இதுக்கு போகணும். வரும்போதே அதில் போட்டிருக்கலாம். அப்புறம் இதுக்கு போய் இப்படி வந்து இந்த அளவுக்கு போட்டு அப்புறம் இதில் ப்ளஸ் மாதிரி வந்து இதில் வந்து அப்படியே வரிசையெல்லாம் போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். வந்து இதை வந்து ப்ளஸ் மாதிரி ஆக்கி இந்த அளவுக்குள்ள ஒரு நடை பார்த்தாவே உங்களுக்கு புரியும். இது உள்ளே வர வேணாம், இது பெரிய ஓட்டை, இது உள்ளே வராமல் இது உள்ளே வரணும். அப்படி இல்லைன்னா இதில் போட்டு பார்ப்போம். இது வேணாம், இது வந்து இடிக்குது. எப்படி வேணாலும் போடலாம், இருந்தாலும் அழகாக வரணுங்கிறதுக்காக தான் இந்தமாரி ப்ளஸ் வரணும். இந்த இதில் இப்படி வளைச்சி இப்படி வந்தோம்னா இந்த இடம் அப்படியே அப்படியே தெரியும். ஒரு இதுக்கு போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த இதை இப்படி வளைச்சிருக்கோம் பாருங்கள், அப்படியே தெரியுது பாருங்கள். இந்த இதை பின்னாடியால் கொண்டு வந்தது. அதனால் உங்களுக்கு கரெக்டாக போட்டு காட்டணும்னு போட்டு காட்டுறேன். இது இப்படி சுற்றி வருவாங்க. இப்படி சுற்றி வந்து இப்படி போட்டோம்னா இது கொஞ்சம் இதாக தெரியும். அதனால் இது உள்ளே போடாமல் இதில் போட்டுக்கோங்க. ப்ளஸ் அழகாக தெரியணும். இப்படியே போட்டு நீங்கள் அழகாக போடலாம். சொருகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் போட்டுட்டிங்கன்னா சிரமம் இல்லாமல் போட்டுடலாம். நான் அப்படி தான் போட்டேன். இது வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக சொருவிட்டு போட்டேன். அது என்னென்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பின்னாடி சுருட்டிக்கும், சுருட்டாமல் போடுங்க. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஒரு இது இருக்குது, ஒரு நாட்டு இருக்குது, அதை வந்து இப்படி போடுங்க. இப்படி வளைச்சி போட்டாலாம் சரியாக வராது. இப்படி போடணும். ப்ளஸ் ஆக மாற்ற ப்ளஸ் மாதிரி வரணும். போட்டு அதாங்க 2.75 வெட்டிக்கோங்க. ப்ளஸ் மாதிரி அழகாக வந்துருக்கு பாருங்கள். இதை வந்து அப்படியே சொருக்க வேண்டியதான். இது சாதா ஒயர் தான். கிளாஸ் ஒயர்னால் 2.5 கூட நீங்கள் வெட்டலாம். இது 2.75 வெட்டிக்கோங்க. வெட்டினா தான் கொஞ்சம் சொருகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். 3 நாட்டில் சொருகிருக்கேன்.
சொருகிட்டேன் பாருங்கள். பூலாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் எந்த கலர் வேணாலும் போடுங்க. நான் ஒரு சைடாக போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து உள்ள கலர். இது எல்லாமே இது மூணும் நான் போட்ட கலரு. அது மேலேயே போட்டிருக்கேன். சைருவெல்லாம் வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக. இது வந்து லஞ்சு கூட. இது பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும். அதேமாரி ஒரு சைடில் தான் இந்த பூ நான் வச்சுருக்கிறேன். இந்த சைடு வந்து சாதாவாக இருக்குது. அதனால் ஒரு சைடு இந்த ரோஸ் இருக்கிறதுனால இந்த வெள்ளையை வச்சுருக்கிறேன். இதில் வந்து எப்படின்னா ரவுண்டாக வரும். அதில் ஒன்று ஒன்று வைக்கணும். இதோ இருக்குது பாருங்கள். ஓ, இந்த லூப்பு பெரிய லூப்பாக இருக்கும். 1 2 3 4 5 6, 6 லூப்புலேயும் ஒன்று வச்சு நடு சென்டரில் ஒன்று வச்சாக்க அழகாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த 6லேயும் வச்சு நடுப்புற ஒன்று வைக்கணும். இந்த 6லேயும் நான் வச்சுருக்கிறேன். நடு சென்டரில் உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சோண்டு விட்டுக்கணும் விரலில். 1 2 3, மூணோட நிப்பாட்டிக்கிட்டு இதை எடுத்து நல்லா சின்னதாக ஆக்கிங்க. சின்னதாக ஆக்கி இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு ஒன்றும் இல்லை, மேலே சுற்றி வர்றது தான். நெல்லிக்காய் மாதிரி வரும், 6 நெல்லிக்காய் மாதிரி. இன்னும் 2 லஞ்சு கூட இருக்குது. உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் 2 லஞ்சு கூட இருக்குது. அது போட்டுக்கிட்டு தான் நான் பெரிய கூட போடணும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்டில் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சொருகிற அளவுக்கு வச்சுக்கிட்டு பாக்கி எல்லாமே இது உள்ள சொருகிட வேண்டியதுதான். அதை வந்து இப்போ நடு சென்டரில் அப்படியே வைக்கிறோம். அதான் எவ்வளோ அழகாக இருக்குது வச்சு நம்ம சொருகிட்ட வேண்டியதுதான். ஏற்கனவே ஒரு கூடையில் பூ போட்டிருக்கேன். இன்னும் பூ இருக்குது. நான் சாதா கூடை பின்னும் போது நான் உங்களுக்கு அந்த பூவெல்லாம் போட்டு காட்டுறேன்.
சாதா கூடைனா ஒரே கலரில் ஒயர் இருக்கணும். அதில் வந்து நான் போட்டு காட்டுறேன். இருக்கிற ஒயரெல்லாம் தான் காலி பண்ணுறதுக்காக இந்தமாரி டிசைன் போடுறேன். வாட்டம் எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் சொருவிக்கோங்க, இல்லைன்னா கோணலாக வருது பூவு. அதான் எந்த பக்கம் வாட்டமாக இருக்கோ அந்த பக்கமாக ரெண்டு இருக்கோ, ரெண்டையும் இப்படி இப்படியும் சொருகிடுங்க. கரெக்டாக வந்துடும். கூட எப்படி அழகாக இருக்குது பாருங்கள்.